நம்ம பிரதமர் சொல்லியிருக்காரு என்னன்னு பாத்தீங்கன்னா, பீகார்ல இருந்து இங்க வந்திருக்காங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாதுகாப்பு இல்லையா இங்க?
இங்கே நல்லா தான் இருக்கு. நம்ம ஊர்ல பாதுகாப்பு இல்லையா சார்? இங்கே இப்ப எல்லா ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு இருக்கு.
இது
நம்ம 26 வருஷம் ஆயிடுச்சு இங்கே இருக்கா, எதுவுமே பிரச்சனை நம்மளுக்கு கிடையாது. எல்லா போலீஸ் சேர்ந்து தமிழ் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சார்.
தமிழ்ல நல்லா பேசுறீங்களே, தமிழ்லாம் எத்தனை
26 வருஷம் ஆயிடுச்சு தமிழ்நாடுல இருந்து.
26 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
மத்தபடி இங்க சேஃப்டி உங்களுக்கு எதனா பிரச்சனை, தமிழ் ஆளுங்க பிரச்சனை எதனா கொடுக்குறாங்களா?
எங்கேயுமே இது எதுவுமே பிரச்சனை இல்லையா சார்?
எதுவும் பிரச்சனை இல்லை.
எதுவுமே பிரச்சனை இல்லையா. இங்கே நான் கடை வச்சுட்டேன் 12 வருஷம் ஆயிடுச்சு.
நிறைய கடை வச்சிட்டீங்களா?
ஆமாம் சார், இது மல்லி கடை வச்சுட்டேன் 12 வருஷம், 12 வருஷம் ஆயிடுச்சு.
மல்லிகை கடை
இங்கே எந்த இடம் இப்போ போனோம்னா நைட்டு இப்போ 1 மணிக்கு சரி 2 மணிக்கு சரி எங்கே போனோம்னா எதுவுமே பிரச்சனை இல்லையா சார்?
பாருங்க, எதுவும் பிரச்சனை இல்லை.
எதுவுமே பிரச்சனை கிடையாது.
பாருங்க, பீகார்ல இருந்து வந்து இங்க வந்து கடை வச்சு, சொந்த கடை, ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு. நம்மளாம் பாத்தீங்கன்னா நாடார் கடை தான் சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பீகாரியோட கடை.
16 வருஷத்துல நான் வந்து இங்கே தான் இருக்கேன்.
16 வருஷமா இருக்கீங்களா?
ஆமாம், 16 வருஷத்துல இங்கே தான் இருக்கேன். நான் வந்து எங்கே போகல.
எங்கேயும் போல.
தமிழ்நாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் ஏன்
ஏன்னா இங்கே சேஃப்டி இருக்கு. நிறைய வெரைட்டி, நிறைய இது போலீஸு ஏதாவது எல்லாம் பண்ணான்னா பக்காவாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதான் அதனால தமிழ்நாடு எனக்கு ஃபேமிலி இங்கே இருக்கு.
ஃபேமிலி இங்க இருக்கு.
ஆமாம், 3 குழந்தை இருக்கு.
3 குழந்தை எங்க படிக்கிறாங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல போட்டிருக்காங்க.
எங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
பாருங்க, அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அதாவது இவங்களோட 3 குழந்தைகள்.
ஆமாம் சார்.
20 வருஷமா இருக்கீங்கல்ல, இங்க ஏதாச்சும் நீங்க சொந்த வீட்டுல இருக்கீங்களா வாடகை வீட்டுல இருக்கீங்களா?
வாடகை வீட்டில் இருக்கிறேன் சார்.
வாடகை வீட்டுல இருக்கீங்க.
அல்ல,
ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்களா? என்ன இடம்?
ஆ, லேண்டு வாங்கிட்டேன், கட்ட முடியும்.
லேண்ட் வாங்கியிருக்கு, லேண்ட் வாங்கியிருக்கிறீங்க.
ஆ
தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 50 வருஷமா இருக்கிறான், ஆனா இன்னும் லேண்டு கூட வாங்காம இருக்கான்.
ஆ
ஆனா நீங்க இங்க வந்து வாங்கியிருக்கீங்க லேண்டு.
சார், நாங்கள் வாங்கிட்டு நல்லா கஷ்டப்பட்டு அப்புறமே தான் வாங்கினோம் சார்.
வாழ்த்துக்கள். கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறீங்க.
நைட்டு நைட்டு ஓட்டி செஞ்சதா இது அது பண்ணிட்டு எப்படி வாங்கிட்டு.
அம்மா, நீங்க பண்ணது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அதாவது எது வேணா வாங்கிடலாம், ஒரு இடம் வாங்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு அது நிறைய பேருக்கு.
ஆமாம் சார்,
அந்த கனவை நீங்க பூர்த்தி பண்ணிட்டீங்க. அதுவும் எங்க வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், ஹாப்பி தான்.
ஹாப்பியா நீங்க?
ஸ்டாலின் சூப்பர். இதுக்கு ஓட்டோட நான் ஒரு ஸ்டாலின் தான் போட போகிறேன்.
என்ன பண்ண போறீங்களா?
ஆ, ஸ்டாலின் சார் கேட்டேன்.
ஓட்டர் ஐடி வேற வச்சிருக்கீங்களா நீங்க?
ஓட்டர் ஐடியோட என்கிட்ட இருக்கு.
தமிழ்நாடு voter idea?
Tamil Nadu voter ID. நான் 16 வருஷம் இங்கே இருக்கு. அதனால தான் நான் வந்து எல்லாத்தையும் ஃபேமிலி எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கு. எனக்கு ஒரு குழந்தை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்துச்சு.
பிறந்துச்சு.
அதனால தான் நான் எனக்கு ஸ்டாலின் நல்லா தான் எல்லாத்தையும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால ஸ்டாலின் குட்.
குட்.
வேற இது கட்சிக்கார் பற்றி எனக்கு வந்து தெரியாது சார்.
தெரியாது, பட் ஆனா இவங்க நல்லா பண்றாங்க,
இவர் வந்து ஸ்டாலின் சார் வந்து நல்லா பண்ணுறாங்க.
நல்லா பண்றாங்க.